மனைவியே கணவனை ஏமாற்றிய ஒரு சம்பவம். அதுலேயும் அந்த லாஸ்ட் மொமெண்ட்ல பாத்தீங்கன்னா மெஸ்ஸியோட கையில அந்த உலகக்கோப்பையை கொடுத்தப்போ அந்த என்னன்னு சொல்றது, என்னென்ன அந்த மொமெண்ட் என்னால் எனக்கு செலிப்ரேட் பண்றன்றது தெரியல. இது இலங்கையில் வாழ்கின்ற மக்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சந்தோஷமான விடயம் என்றும் சொல்லலாம். Hello everyone, welcome to my channel The ICON. இன்னைக்கு இந்த வீடியோவில் சில முக்கியமான விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். அதில் முதலாவது ஒரு சந்தோஷமான விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இது இலங்கையில் வாழ்கின்ற மக்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சந்தோஷமான விடயம் என்றும் சொல்லலாம். அல்லாட்டி ஒரு சலுகை என்ற மாதிரியும் சொல்லலாம். என்ன சந்தோஷமான விஷயம் சலுகை அப்படின்னு சொல்லி மாறி மாறி சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அதாவது இந்த இலங்கையை பொறுத்த வரைக்கும் நிறைய சுற்றுலா தலங்கள் இருக்கின்றன இல்லையா? அதுலேயும் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த பாடசாலை மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அல்லது எல்லாரையுமே எல்லா வயது எல்லைக்குமே வந்து கூடுதலாக இந்த தெஹிவளை மிருகக்காட்சி சாலை என்பது வந்து உண்மையிலேயே எல்லாருக்குமே போறதுக்கு ரொம்பவே விருப்பமான இடம். கூடுதலாக இந்த பாடசாலை மாணவர்களுக்கு வந்து போயிட்டு அவங்களுக்கு என்னென்ன விலங்குகள் எப்படி எப்படி இருக்கின்றன என்று அப்படி பார்க்கின்ற அனுபவங்கள் எல்லாம் அவர்களுக்கு ரொம்பவே ஆசைப்பட்டு அவர்கள் செய்கின்ற ஒரு விடயமாக இருக்கும். இப்படியான இந்த சூழ்நிலையை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு சின்ன சலுகையை வந்து அரசாங்கம் வழங்கி இருக்கின்றது. என்ன சலுகை அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த நத்தார் பண்டிகையை முன்னிட்டு 23 மற்றும் 24ஆம் திகதிகளில் இலவசமாக மிருகக்காட்சி சாலையை பார்வையிடலாம். வழமையாகவே நுழைவுச்சீட்டுக்கு நாங்கள் பணம் செலுத்த வேண்டும் இல்லையா? அது வந்து பணம் செலுத்த தேவையில்லை. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23 24. இப்போ நீங்க யோசிப்பீங்க, அப்போ எல்லாருமே போயிட்டு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்களா இருந்தா எல்லாருக்கும் வந்து சலுகை கிடையாது. குழந்தைகளுக்கும் அதாவது சிறுவர்களுக்கும் அதே மாதிரி சிரேஷ்ட பிரஜைகளுக்கு, சிரேஷ்ட பிரஜைகள் என்கின்ற பட்சத்துல வந்து 60 வயதுக்கு மேற்பட்டவர்கள் வந்து இதுக்குள்ள வருகினோம். ஸோ இந்த ரெண்டு வயதில்லையினருக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இவ்வாறான ஒரு சலுகையை கொடுத்திருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த பாடசாலை விடுமுறையாகவும் இருக்குது இல்லையா? அதால வந்து நிறைய பிள்ளைகள் வீட்டில் இருப்பாங்க. ஸோ என்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த விடுமுறையை என்னன்றா செலவழிக்கலாம், என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ உண்மையிலேயே இந்த சலுகை ஒன்று வந்து உங்களுக்கு உங்களுடைய விடுமுறையை எவ்வாறு கழிக்க வேண்டும் என்பதை நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு சரியான விடயமாக வந்திருக்கிறது. ஏன்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய பாடசாலை செல்கின்ற பிள்ளைகள் வீட்டில் இருந்தால் கட்டாயம் அவங்களை கூட்டிக் கொண்டு நீங்க அங்க போய் உங்களுடைய விடுமுறையை நீங்க செலவழிக்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அங்க வந்து இந்த நத்தார் பண்டிகையை முன்னிட்டு நிறைய நிகழ்வுகளும் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்குது. அதுலேயும் குறிப்பா பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வன விலங்குகள் எங்களினுடைய நண்பன் என்கின்ற ஒரு துணைப்பொருள்ல தான் அவையல் இவளத்தை வந்து ஏற்பாடு செய்திருக்கணும். இதுலேயும் குறிப்பா பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நத்தார் தினத்தன்றும் அங்கு நிறையவே செயற்பாடுகள் வந்து நிறைய நிகழ்வுகள் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில கட்டாயமா நீங்க எல்லாருமே குடும்பமா போய் நீங்க அந்த நிகழ்வுகளை பார்த்து மகிழ்ந்து அதே மாதிரி அங்க இருக்கின்ற விலங்குகளை உங்களுடைய பிள்ளைகளுக்கு காட்டி உங்களுடைய விடுமுறையை சந்தோஷமாக செலவழிக்கலாம். இப்ப இன்னொரு விஷயம் சொல்லணும், என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஏமாறுபவர்கள் அதே மாதிரி ஏமாற்றுபவர்கள் தொடர்பாக எக்கச்சக்கமான வீடியோ நான் உங்களுக்கு போட்டிருக்கிறேன். அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது அது குறைந்த பாடும் இல்லை, நாட்டில் எல்லா இடமும் நடந்து கொண்டு தான் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக வழமையாக இந்த ஏமாற்றுபவர்கள் யாராக இருப்பார்கள் சொல்லி சொன்னால் ஒன்றில் எங்களுக்கு தெரியாதவர்களாக இருப்பார்கள், அல்லது கொஞ்சமே எங்களுடைய நண்பர்கள் மூலமாக தெரிந்தவர்கள், உறவினர்கள் மூலமாக தெரிந்தவர்கள் அப்படி என்று சொல்லி இருக்கும். இதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொல்லி யாராச்சும் உறவினர்கள் யாராவது எங்களை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ரொம்பவே கவலையா இருக்கும் இல்லையா? அதுலேயும் நெருங்கின உறவினர்கள் வந்து ஏமாத்திட்டாங்கன்னா அது அதை விட இன்னும் கஷ்டமா இருக்கும். அப்படி ஒரு சம்பவம் வந்து இலங்கையில நடந்திருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனைவியே கணவனை ஏமாற்றிய ஒரு சம்பவம். அதாவது பல விதமாக ஏமாற்றி கொண்டுதான் இருக்கிறார்கள் இல்லையாண்டில்ல, இது கொஞ்சமே வித்தியாசம். அதுவும் வழமையாக ஒரு இளம் பெண்கள் ஏமாற்றுவது அப்படின்னு போய்கொண்டிருக்கும். இது இந்த வயசுல வந்து ஏன் இப்படி செய்தாங்க என்ற மாதிரி ஒரு எண்ணம் வருகின்றது இந்த நிகழ்ச்சியை கேள்விப்படும் போது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த பெண், அதாவது இந்த கணவனை ஏமாற்றிய பெண் என்பவர் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தன்னுடைய மூத்த மகளை பார்க்கறதுக்காண்டி ஆனமடுவு என்கின்ற அந்த பிரதேசத்துல இருந்து போயிருக்கிறா. அவனுடைய மூத்த மகள் வந்து திருமணம் முடித்து அவ இன்னொரு இடத்துல இருக்கிறா, சரியா? அப்ப அவாவை பாக்குறதுக்காண்டி இவ வந்து போயிருக்கிறா ஆனமடுவ என்ற அந்த பிரதேசத்துல இருந்து இவ அந்த மகளை பார்க்க போயிட்டு திருப்பி அங்க இருந்து வர்றா. வரும்போது பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கணவனுக்கு ஃபோன் பண்ணி சொல்றா, இப்படி நான் வெளிக்கிட்டுட்டேன், நான் இன்றைக்கு ஊருக்கு வாரேன் அப்படின்னு சொல்லி சொன்னதால இவ வந்து பஸ்ல வந்துடுறீங்கன்னா அங்க இருந்து திருப்பி வீட்டை கூட்டிட்டு போகணும் இல்லையா? அப்ப அதுக்காண்டி இவாவோட இளைய மகன் என்ன செஞ்சிருக்கிறேன்னு சொல்லி சொன்னா போய் வெயிட் பண்ணிக்கோன்னு இருக்கிறேன், அம்மா வருவா, அம்மாவை ஏத்தி கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அப்படி நின்று நேரம் பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நிறைய நேரமா அம்மாவை காணலையேன்னு போட்டு அந்த பையன் வந்து ரொம்பவே பயந்துட்டார். அப்ப உடனே போயிட்டு என்ன செய்யறேன்னு சொல்லிச்சுன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல முறைப்பாடு செய்கிறார், சரியா? அவ முறைப்பாடு செய்யறதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் போலீஸும் தங்களுடைய விசாரணைகளை மேற்கொள்ளுகினோம். அதுக்கு முன்னுக்கே பாத்தீங்கன்னா இந்த மனைவி என்ன செய்திருக்கிறான்னா தன்னுடைய கணவனுக்கு ஃபோன் பண்ணி இப்படி என்ன 4 பேர் கொண்ட குழு என்னை கடத்தி கொண்டு போய் வச்சிருக்கணும், 30 லட்சம் ரூபாய் காசு கேட்டு என்ன கொலை மிரட்டல் விடுக்கிறாங்க, அந்த காசை ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுங்க அப்படின்ற மாதிரி இவ வந்து சொல்லியிருக்கிறா. இவருடைய கணவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவர் வந்து ஒரு ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரியாம், ரைட்? ஸோ அவர் வந்து இப்போ ஓய்வு பெற்றதுக்கு அப்புறமா இந்த ஒப்பந்ததாரராக வந்து வேலை பார்த்தோன்னு இருந்திருக்கிறார். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய காசுகளை வந்து அவர் அதில் இழந்திருக்கிறார். அந்த வேலையில அவர் நிறைய காசை இழந்து இப்போ வீட்டிலான் இருக்கிறாராம், எந்த ஒரு வேலையும் இல்லாமல் வீட்டில் இருக்கிறாராம். இப்படியான ஒரு சூழ்நிலையில 30 லட்சம் ரூபா வேணும்னு சொல்லி கிட்டத்தட்ட கணவனை ஏமாற்றினது இல்லாம பிள்ளைகளையும் சேர்ந்துட்டு தான் சொல்லணும் இல்லையா, பிள்ளைகளும் அதுக்குள்ள இருக்கிறாங்க. ஸோ இப்படி ஒரு சம்பவம் வந்து ஆனமடுவில் நடந்திருக்குது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த கொடுக்கப்பெற்ற முறைப்பாட்டை அடிப்படையாக வைத்துக்கொண்டு போலீஸ் என்ன செஞ்சிருக்காங்கன்னா அவனுடைய அந்த தொலைபேசி அழைப்பை வச்சு இவ எங்க இருக்கிறா அப்படின்னு சொல்லி தேடின இடத்துல ஒரு வீட்டின் இடம் வந்து காட்டியிருக்குது. அந்த இடத்துல அவ போயிட்டு பார்த்தா அந்த வீட்டுல இவ தனியத்தான் இருந்திருக்கிறா, வேற யாருமே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா என்னடா இவ தனியாக இருக்கிறா அபி அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்த நேரத்தில் பார்த்தா அவ தான் அந்த பிளான் எல்லாத்தையுமே போட்டு அவ தன்னுடைய கணவர்கிட்ட இருந்து காசை வாங்குறதுக்காண்டி அவ அப்படி ஒரு நாடகத்தை ஒழுங்கமைத்திருக்கிறா அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதுக்கு பிறகு வந்து இப்போ அவாவை கைது செய்து அந்த பெண்ணை வந்து கைது செய்து கூட்டிக் கொண்டு போயிருக்கணும். இப்போ இனிமேல் வந்து தெரியும் என்னத்துக்காண்டி வா இப்படி ஒரு பிளான் போட்டா அப்படின்னு சொல்லி தன்னுடைய கணவர்கிட்ட இருந்தே பணத்தை பெறுறதுக்கு என்ன அவசியம் வந்துச்சுது அந்த மாதிரின்னு சொல்லி. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். எனவே இனிமேலும் பார்த்தீங்கன்னு சொல்லி நான் வீட்டில் நான் இது வரைக்கும் சொல்லியிருந்தேன், எல்லார்ட்டையுமே இருந்து கொஞ்சமே அவதானமாக இருந்து கொள்ளுங்க, ஒருத்தரையுமே நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி. இனிமேல் வீட்டில் இருக்கிறவங்களையே நம்பக்கூடாது போல இருக்குது. சரி, ஓகே, இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எல்லாருக்குமே ரொம்பவே ஒரு சந்தோஷமான நாள் நேற்றைய நாள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எல்லாருக்குமே ன்றது வந்து எனக்கு தெரியலை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா உண்மையிலேயே என்னை பொறுத்த வரைக்கும் நான் விளையாட்டு துறையை பொறுத்த வரைக்கும் நான் அவ்வளவாக விளையாட்டுல வந்து ஈடுபாடற்ற பெண். எனக்கு அதில் பெருசாண்டு இன்ட்ரெஸ்ட் இருந்ததில்லை. ஆனால் திடீரென்று எனக்கு இப்போ ஒரு 4-5 நாளாக சரி ஃபுட்பால் பார்க்கலாமே என்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்து நானுமே ஒரு கொஞ்சமே அலசி ஆராய்ந்து ஃபுட்பால் பற்றி விஷயங்களை தெரிந்து கொண்டு பார்க்க ஆரம்பித்தது நிமித்தம் பார்த்தீங்கன்னா ரொனால்டோ மெஸ்ஸி அந்த மாதிரி போய்கொண்டிருந்தது. ரெண்டு பேரில் யாருனாலும் ஓகேன்ற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓகே ரொனால்டோ போயிட்டாரு, சரி it's okay, இப்போ பிரச்சனை இல்லை, ஆனால் மெஸ்ஸி வின் பண்ணட்டுமே என்ற மாதிரி ஒரு தோட்டம் இருந்துன்னு இருந்துச்சு. ஆனால் அந்த நேற்றைய அந்த ஒரு போட்டியை பார்த்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் என் லைஃப் டைம்லேயே ஒரு பெஸ்ட்டான ஒரு மொமெண்ட் எதுன்னு அப்படி கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் அது நேற்றைய நாளை தான் நான் சொல்லுவேன். ஏனென்றா நிச்சயமாக நிறைய இந்த ஆனந்த கண்ணீர் அப்படின்னு சொல்லி நான் எல்லாருமே சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். அது சந்தோஷத்தில் அழுவாங்க அப்படின்னு சொல்லி நான் ஒரு நாளுமே எனக்கு அப்படி நடந்ததில்லை, சந்தோஷத்தில் அழ மாட்டேன் ஒரு நாளுமே. பட் நேற்றைய தினம் சீரியஸ்லி இந்த கேம் ஸ்டார்ட்ல இருந்து எண்டு வரைக்கும் ரொம்பவே பதபதப்பாகவே இருந்துச்சு. அதுலேயும் அந்த லாஸ்ட் மொமெண்ட்ல பார்த்தீங்கன்னா மெஸ்ஸியோட கையில அந்த உலகக்கோப்பையை கொடுத்தப்போ அந்த என்னன்னு சொல்றது, என்னென்ன அந்த மொமெண்ட் என்னால் எனக்கு செலிப்ரேட் பண்றன்றது தெரியல, அந்த அளவுக்கு ஹாப்பியா இருந்துச்சு. பட் இப்போ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய பேர் எம்பாபே அவர்கள் தான் இதயத்தை வென்றார், மெஸ்ஸி வந்து உலகக்கோப்பையை வென்றார், எம்பாபே மக்களினுடைய இதயத்தை வென்றார் அப்படின்னு சொல்லி நிறையவே போஸ்டர் போட்டுட்டு இருக்கிறாங்க. ஓகே, எதுவாக இருந்தாலும் அது வந்து வழமையாகவே நடக்கிற ஒரு விடயம் தான் இல்லையா? அதாவது தோற்றுவிட்ட அணிக்கு ஆறுதலாக ஏதாவது சொல்லுவதும், அதாவது ஜெயித்த அணிக்கு வந்து ஏதாவது சொல்லுவதும் வழமையாக நடக்கும். இதே மாற்றி பார்த்தால் ஒருவேளை மெஸ்ஸி வந்து அந்த மெஸ்ஸியினுடைய அணி தோற்றிருந்தால் என்ன நடந்திருக்கும்? மெஸ்ஸிக்கான அனைத்து போஸ்டர்களும் வந்து இதுக்கு அப்படியே எதிர்மாறாக இருந்திருக்கும் இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்லி இப்படி எல்லாம் மாறி மாறி இருந்திருக்கும். சரி, என்னதான் இருந்தாலும் நேற்றைய தினம் உண்மையிலேயே இந்த உலகத்துல இருக்கிற அனைவருக்குமே ஒரு சிறப்பான ஒரு நாளாக அமைந்தது. ஏன் இந்த ஃபுட்பாலை பொறுத்த வரைக்கும் அனைவருமே இதை திருவிழாவாக பார்க்கிறார்கள், ஏன் இதை கொண்டாடுகிறார்கள் என்றது வந்து நேற்றைய தினம் எனக்கு தெரிஞ்சுது. ஸோ கட்டாயமா அந்த நேற்றைய நாள் போட்டியை பார்க்காதவங்க என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்களை மிஸ் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லுவேன். ஸோ கட்டாயமா உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு சந்தோஷத்தை நீங்க உணரணும், இல்லாட்டி நல்ல சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி உங்களுக்கு தோணுச்சுன்னா கட்டாயமா இப்படியான விளையாட்டுகள்ல உங்களோட கொஞ்சம் உங்களோட இன்ட்ரெஸ்ட்டை செலுத்தி அதுல பார்க்கறதனூடாக நிறைய கஷ்டங்கள் வந்து உங்களோட மனசுல இருந்து போய் நீங்கள் கொஞ்சமே இலகுவாக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் இன்னொரு கஷ்டம் இருந்தாலும் ஏதாச்சும் ஒரு கேமில் இன்ட்ரெஸ்ட்டை காட்டி அதில் உங்களோட பாதையை செலுத்தினீங்களா இருந்தால் கட்டாயமாக நிறையவே சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும் என்றது என்னுடைய அனுபவத்திலிருந்து நான் உங்களுக்கு சொல்லுவேன். ஸோ இந்த ஒரு விஷயங்கள்லாம் நான் உங்களுக்கு சொல்ல வந்தேன். இதில் குறிப்பாக நேற்றைய தினம் அர்ஜென்டினா அணி உலகக்கோப்பையை வென்றிருக்கிறது. ஆகவே இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே, அதாவது மெஸ்ஸி ரசிகர்கள் எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த விடயங்கள்லாம் நான் உங்களுக்கு சொல்ல வந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.